ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி முப்பது நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உயர்ந்த அதிகார நிலையின் ஆதாரம் இணைந்த சொரூபத்தின் நினைவு. பாப்தாதா கேட்குறாங்க, தன்னுடைய இணைந்த ரூபத்தின் நிலையில எப்பொழுதும் நிலைத்திருக்கிறீர்களா அப்படின்னு. முதல்ல ஆத்மா மற்றும் உடல் அப்படிங்கிற இந்த இணைந்த சொரூபம், இது அனாதி படைப்பு சக்கரத்துல அனாதி பங்கை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இரண்டாவதாக இந்த புருஷோத்தம சங்கமயுகத்துல பிராமண ஆத்மாக்கள், அதாவது குழந்தைகள் மற்றும் தந்தையின் நிரந்தரமான இணைந்த ரூபம் இருக்குது. மூன்றாவது, நினைவு சின்ன ரூபத்துல கூட நான்கு புஜங்கள் ரூபத்தை காண்பிச்சிருக்கிறாங்க. அதாவது லக்ஷ்மி நாராயணன் ரூபத்தை காண்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் இணைந்த ரூபத்தின் ஞானத்தை தாரணை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் உயர்ந்த அதிகாரி அப்படின்னு தன்னை அனுபவம் செய்வீங்க. பாபா சொல்றாங்க, எப்பொழுதுமே இணைந்த ரூபத்தினுடைய ஞானத்தை தாரணை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே உயர்ந்த அதிகாரி அப்படின்னு தன்னை அனுபவம் செய்வீங்கன்னு சொல்றாங்க. முதல்ல தன்னுடைய உடல் மற்றும் ஆத்மாவின் இணைந்த ரூபத்தை எப்பொழுதும் நினைவுல வைங்க. உடல் அப்படிங்கிறது படைப்பு மற்றும் ஆத்மாங்கிறது படைப்பவர். படைப்பவர் மற்றும் படைப்பின் இணைந்த ரூபம் இது. அப்போ இயல்பாகவே எஜமான் நிலை நினைவுல இருக்கும் இல்லையா? எஜமானனுடைய நினைவு அப்படின்னா உயர்ந்த அதிகாரத்துல இருப்பீங்க. இயக்குபவராக இருப்பவர்களே அன்றி அதன் வசமாகி நடப்பவர்களாக அல்ல. ஆனா இப்படி இருக்கும் பொழுதே எப்படி மனிதர்கள் ஆத்மா பரமாத்மாவை சேர்த்து ஒன்றாக்கிட்டாங்க, அதே மாதிரி ஆத்மா மற்றும் உடலை தனித்தனி என்பதற்கு பதிலாக சேர்த்து ஒன்று அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதாவது தன்னுடைய அதிகாரத்தின் நினைவை முடிச்சிட்டாங்க. காலப்போக்கில் தேக உணர்வு உடையவர்களாக ஆகிட்டாங்க. ஆகையினால இணைந்தது என்பதற்கு பதிலாக ஒன்று அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி யார் தன்னை மறந்தாங்களோ அதனுடைய முடிவாக என்ன இருக்கும்?
அனைத்தையும் இழந்தாங்க அப்படின்னா உணர்வெழுந்த நிலையில தன்னுடைய அனைத்தையுமே பறி கொடுத்தாங்க. அதே மாதிரி தற்சமயம் சங்கம யுகத்துல தந்தை மற்றும் குழந்தைகளின் இணைந்த ரூபத்தின் நினைவை மறந்துடுறீங்க அப்படின்னா உயர்ந்த அதிகாரிக்கு பதிலாக தன்னை பலமற்ற, சக்தி இல்லாத, சோர்வுற்ற, குழம்பி போயிருக்கும் ஆத்மா அல்லது வசமாகி இருக்கும் ஆத்மாவாக அனுபவம் செய்வீங்க. இணைந்த ரூபத்தின் நினைவு சக்தியை கொண்டு வருது. இணைந்த ரூபத்தினுடைய நினைவு சக்தியை கொண்டு வருது. எந்த விதமான மாயாவினுடைய தடைகளை இணைந்த ரூபத்தின் நினைவின் மூலம் எதிர்கொள்ளும் அதிகாரியாக இயல்பாகவே அனுபவம் செய்கிறீங்க. சுயம் நீங்களே பலகீனமான ஆத்மாவாக இருந்த போதிலும் தந்தையினுடைய துணையின் காரணமா சர்வ சக்திவானின் தொடர்பு மற்றும் நினைவு மூலம் மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்க. அப்படி இணைந்த ரூபத்தில் நிலைச்சிருக்கீங்க அப்படின்னா எப்பொழுதுமே மாயாவை வென்றவர், அதாவது எப்பொழுதும் உயர்ந்த அதிகாரம் உடையவர் அப்படிங்கிறது அனுபவம் செய்வீங்க. எப்போ இரண்டு ரூபமே நினைவில் இருக்குது அப்படின்னா நினைவு சின்ன ரூபம், அதாவது அலங்கார ரூபம் எப்பொழுதும் நினைவில் இருக்கும். அலங்கார சொரூபம் மாயாவை வென்றதனுடைய அடையாளம். அலங்காரி எப்பொழுதும் தன்னை சக்திசாலியாக அனுபவம் செய்வாங்க. ஆகினால மூன்று விதமான இணைந்த ரூபத்தை நினைவுல வைங்கன்னு சொல்றாங்க பாபா. பாபா சொல்றாங்க, ஜோடி ரூபத்திலிருந்து விலகி தனியாக இருப்பவராக ஆகாதீங்க. எப்படி உலகத்துல இன்றைய நாட்கள்ல விசேஷமா அனைவரும் துணையையும் துணைவனையும் விரும்புறாங்க. அதன் பின்னாலேயே தான் தன்னுடைய நேரம், உடல், மனம், பொருள் எல்லாத்தையுமே ஈடுபடுத்துறாங்க. அப்படி உங்களுக்கும் இந்த மாதிரியான துணைவன் மற்றும் துணை முழு கல்பத்தில் கிடைக்க முடியாது. உலகிய வாழ்க்கையில துணைவனாக இருக்கிறவங்க ஏமாற்றத்தையும் கொடுத்துடுறாங்க, துக்கத்தையும் கொடுக்கறாங்க. சில நேரம் சிரிப்பாங்க, சில நேரம் அழுவாங்க. அப்படி தன்னுடைய மனநிலையையும் மாற்றுவாங்க. ஆனால் ஆன்மீக துணைவனோ எப்பொழுதும் சிரிக்க வைக்கிறார், ஒருபொழுதும் மூட் ஆஃப் ஆக்குவது கிடையாது. ஏமாற்றம் அடைவதிலிருந்து காப்பாற்றுகிறார். எப்பொழுதும் ஒன்றிற்கு ஆயிரம் மடங்கு கொடுக்கக்கூடிய வள்ளல் அவர். இருந்தும் துணைவனை தெரிந்து கொள்ளாத காரணத்தினாலே எப்பொழுதும் துணையோடு இருப்பதற்கு பதிலாக ஒதுங்கிடுறீங்க. குறும்பு காரியம் அதிகம் செய்கிறீங்க. சில நேரம் மனதை திருப்பிடுறீங்க. சில நேரம் புத்தியால் இங்கு அங்கு அலைய ஆரம்பிச்சிடுறீங்க. சில நேரம் எண்ணம் மூலமா விவாகரத்தையும் கொடுத்துடுறீங்க. ஏதாவது நபர் அல்லது சாதனத்தினுடைய வசமாகிறது அப்படின்னா பிரபாவம் அடைவது.
அப்படி அந்த நேரம் தன்னுடைய துணைவனை எண்ணத்தினால் விவாகரத்து கொடுத்ததாக ஆகுது. ஒதுங்கி விடுவது அப்படின்னா விவாகரத்து கொடுப்பது. இதய சிம்மாசனத்தில் உண்மையான துணைவியாக இருப்பதற்கு பதிலாக அற்ப காலத்திற்கு துணை கொடுக்கிறவங்க, எல்லைக்குட்பட்ட பிராப்தியினுடைய பேராசையை கொடுத்து ஏமாற்றம் அடைய செய்கிறவங்க, அதாவது போலியான பொன்மான் தன் பக்கம் கவர்ந்திழுத்துடுது. அப்படி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் துணைவிக்கு பதிலாக ஏமாற்றப்பட்ட துணைவியாக ஆக்கிடுறாங்க. எண்ணத்தில் கவர்ந்திழுக்கப்படுவது அப்படின்னா விவாகரத்து கொடுப்பது. உண்மையில் அடிக்கடி எண்ணத்தில் விவாகரத்து கொடுப்பது என்பது நிரந்தரமாக ராஜ்ய பாக்கியத்தை விவாகரத்து கொடுப்பதாகும். ஒரு சிலர் கோபித்து கொள்ளவும் செய்கிறாங்க. கோபிப்பதை ஒரு பொழுதுபோக்குன்னு நினைக்கிறாங்க. அடிக்கடி துணைவனிடம் நானும் அப்படித்தான் நடப்பேன், நான் இதை கண்டிப்பாக செய்வேன், நீங்களும் செய்யணும் அப்படின்னு அதட்டுதலை மிகவும் காண்பிக்கிறாங்க. நீங்கள் அழைத்து செல்ல தான் வேண்டும், சர்வ சக்திவானாக இருக்கிறீங்க அப்படின்னா சக்தி கொடுங்க, உதவி செய்வது உங்களுடைய வேலை அப்படின்னு அதட்டுதலை காண்பிக்கிறாங்க. ஆனால் உதவியை பெறுவது என்னுடைய வேலை என்பதை நினைவில் வைக்கிறது கிடையாது. ஒரு அடி என்னுடையது, ஆயிரம் அடிகள் துணைவனுடையது என்பதை மறந்துடுறாங்க. எந்த விஷயங்களை துணைவன் கூறியிருந்தாரோ அதே விஷயங்களை பின்பு துணைவனுக்கே நினைவூட்டுறாங்க. அப்படின்னா அது அதட்டுதல் ஆகுது இல்லையா? நினைவு அப்படிங்கிற விரலை அடிக்கடி அவர்களே விடுவித்துக் கொள்கிறாங்க. பின்பு நீங்கள் ஏன் விரலை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி குறும்பு காரியம் செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான துணைவன் யார் தன்னுடைய கண்களில் அமர்த்து அழைத்து செல்வாரோ அந்த மாதிரியானவர் எப்பொழுது கிடைப்பார் என்ற இதை நினைவில் வச்சுக்கிங்க. ஆகையினால துணைவனோடு எப்பொழுதும் இணைந்து போங்க, அதாவது இணைந்த ரூபத்தில் இருங்க. கூடவே பிராமணர்களுடைய துணை அனைத்தையும் விட மிக உயர்ந்த துணை. அது டிராமாவின் பாக்கியத்தின் அனுசாரம் மிக குறைந்த ஆத்மாக்கள் உங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்குது. ஆனால் துணையிலும் கூட இந்த துணை லாபம் கொடுக்கக்கூடியதா மற்றும் பிராப்தி செய்விப்பதா என்ற எதையும் பார்க்கப்படும். பிராமணர்களுடைய துணை அனைத்தையும் விட மிக உயர்ந்த துணை. டிராமாவினுடைய பாக்கியத்தின் அனுசாரம் மிக குறைந்த ஆத்மாக்களுக்கு தான் இது கிடைச்சிருக்குது. ஆனால் துணையிலும் கூட இந்த துணை லாபம் கொடுக்கக்கூடியதா மற்றும் பிராப்தி செய்விப்பதா அப்படிங்கிறது இதையும் பார்க்கப்படும் சொல்கிறாங்க பாபா.
அப்படி பிராமணர்களுடைய துணை அனைத்து பிராப்திகளையும் செய்விக்கக்கூடியதாக இருக்கு. பிராமணர்களில் முழுமையான பிராமணன் மற்றும் அரைக்குறை பிராமணன் இருவருமே இருக்கிறாங்க. அரைக்குறை அப்படின்னு சொன்னா சத்திரியன். அப்படி பிராமணர்களினுடைய துணையும் தேவையாக இருக்குது. எது துணைவனின் துணையோ அது துணைதான், அதே துணைதான் வேணும். ஒருவேளை அரைக்குறை பிராமணர்களுடைய துணையை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையான துணைவனிடமிருந்து இயல்பாகவே நெருக்கத்துக்கு பதிலாக தூரமாகிடுவீங்க. பிராமணர்களுடைய துணை மூலம் முன்னேறும் கலம் இருக்கும். சத்திரியர்களுடைய துணை மூலம் நிற்கும் கலை ஆகிடும். யார் எவ்வளவு உயர்ந்தவராக இருப்பாரோ அந்த அளவு அவருடைய துணையும் உயர்ந்ததாக இருக்கும். ஆகினால சிரேஷ்ட பிராமணர்கள் எந்த துணை துணைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லையோ அந்த துணையை வைத்து கொள்ள முடியாது. சிரேஷ்ட பிராமணர்கள் எந்த துணை துணைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லையோ அந்த துணையை வைத்துக்கொள்ள முடியாது. நம்பிக்கைக்குரிய துணைவி ஒருபொழுதும் அந்த மாதிரி துணையை வச்சுக்க மாட்டாங்க. என்ன செய்வது, துணையோ தேவையாக இருக்குதே அப்படின்னு சொல்லாதீங்க. ஆனால் எந்த விதமான துணை வேண்டியது இருக்கிறது எதையும் யோசிங்க. அப்படி எப்பொழுதும் துணைவன் மற்றும் துணையை புரிந்து நடந்துக்குங்க. துணைவனோடு அன்புக்குரிய முறையில் நடந்துக்குங்க மற்றும் துணையில மரியாதைகளை கடைப்பிடிங்க. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இதைத்தான் இணைந்த ரூபத்தின் நினைவில் மிக உயர்ந்த அதிகாரத்தின் நிலையில் இருப்பது என்பது. எப்பொழுதும் அன்புக்குரியவராக நடக்கக்கூடிய, மரியாதை கோட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய போலியான பொன்மானின் பின்னால் உண்மையான துணைவனை விட்டுவிட்டு துணைவிடமிருந்து ஒரு நொடி கூட தூரமாக ஆகாதவர்களுக்கு எப்பொழுதும் நினைவு என்ற விரல் மூலம் துணைவனோடு கைகோர்த்து செல்லக்கூடிய அந்த மாதிரியான தற்சமய மற்றும் எதிர்காலத்து ஆசனதாரி ஆத்மாக்களுக்கும் பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. தாதி மற்றும் தீதிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. இந்த தடவை நாடகப்படி பழையவர்களோடு சந்திப்பதற்கான பங்கு விரும்பாவிட்டாலும் நடந்துவிட்டது. தொடக்கமே மகாரதிகளிடமிருந்து உருவாச்சு. மற்றும் எந்த மகாரதி தந்தை மற்றும் தந்தையின் ஆழமான சமிச்சைகளை தெரிந்து கொள்ள முடியுமோ அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தும் தெரிஞ்சிக்க முடியாது.
எவ்வளவுதான் புது ஜனங்கள் இருந்தாலும் கூட, ஆனால் தந்தை புது இடத்திலும் தனிப்பட்ட சந்திப்பை செய்கிறார். அனைவரும் இந்த ஆழமான ரகசியத்தை புரிஞ்சிக்க முடியாது. எப்படி மழை ஒரே நேரத்தில் நாலாபுறங்களிலும் விழுது, ஆனால் ஒருவேளை பூமி தகுதியானதாக இருந்தால் மழை பெய்யறதுனால நன்கு பயிர் விளைஞ்சிடும். ஒருவேளை பூமி தகுதியானதாக இல்லை அப்படின்னா மழை பெய்தும் பயிர் விளையாது. அப்படி மகாரதிகளை தொடக்கத்திலிருந்து தந்தை எப்பொழுதும் எந்த பார்வையோடு பார்க்குறாங்க? குழந்தைகளாக கிடையாது, ஆனால் சகோதரர்களாக பார்க்கிறார். பெரிய குழந்தைகள் சகோதரனுக்கே சமமானவங்க. எப்படி தந்தை வள்ளலாக இருக்கிறார், அதே மாதிரி மகாரதிகளையும் தந்தை வள்ளலின் பார்வையால் பார்க்கிறார். பெறுபவர்களாக அன்றி தந்தைக்கு சமமாக கொடுப்பவர்களாக பார்க்கிறார். எப்படி தந்தை பாக்கியத்தை உருவாக்குவராக இருக்கிறார் அப்படின்னா மகாரதிகளுக்கும் கூட எந்த விதமான துணை பிடிச்சிருக்கு பார்க்க போனால், ஒருவேளை துணைவர்களாக ஆகியிருக்கிறவங்களுடைய ஒருவர் உயரமாகவும் இன்னொரு உயரம் குறைவானவராகவும் இருக்கிறாங்க அப்படின்னா என்ன ஆகும்? கார்ட்டூன் படம் மாதிரி தென்படும் இல்லையா? அப்படி மனநிலையிலும் கூட ஒருவேளை துணையாக இருப்பவர் சமமாக இருக்கல அப்படின்னா மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆவது கிடையாது. துணைவன் சர்வசக்திவான் மற்றும் இவர் பலகீனமானவர். அப்படி இதுவும் ஒரு கார்ட்டூன் மாதிரி ஆயிடுது இல்லையா? உயரமானவருக்கும் உயரம் குறைவானவருக்கும் ஜோடியாக ஆயிடுச்சு இல்லையா? அப்படி வெளி உலகத்திலும் கூட ஒருவேளை இரண்டு துணைவர்களும் சமமாக இல்லை, உடலினுடைய கணக்குப்படினாலும் படிப்பறிவினுடைய கணக்குப்படியானாலும் லட்சணத்தின் கணக்குப்படியானாலும் அல்லது மரியாதைகளினுடைய கணக்குப்படியானாலும் அப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பொழுதும் துணைவன் அவரை தன்னுடைய துணையாக வைக்க மாட்டார், ஒதுக்கிடுவார். உலகின் எதிரில் அவரை கொண்டு வர மாட்டார். அப்படி தந்தையும் எப்பொழுதும் துணையாக யாரை ஆக்குவார்? யார் சமமாக இருக்கிறாங்களோ அவங்களைத்தான் இல்லையா? உலகின் எதிரில் உதாரணமாக யாரை வைப்பாங்க? கார்ட்டூனை வைக்க முடியுமா? அப்படி மகாரதி அப்படின்னா சமமான துணைவன் என்ற அர்த்தம். அந்த மாதிரியான துணைவர்களைத்தான் ஒவ்வொரு காரியத்திலும் தந்தையுடன் வைக்கிறார் அல்லது இன்னும் முன்னுக்கு வைக்கிறார். ஒருவேளை துணைவர்களை வரிசைப்படுத்தி தந்தை பார்க்கிறார் அப்படின்னா என்னவாக தென்படும்? அந்த காட்சி எப்படி இருக்கும்? ஆனால் இருந்தும் தந்தை கடலாக இருக்கிற காரணத்தினால எப்படி இருந்தாலும் உள்ளடக்கி கொள்கிறார்.
கடலிலோ அனைத்தும் வந்து கலந்துடும் இல்லையா? ஆனால் வரிசை கிரமம் என்று கூறுவோம். ஒவ்வொருவருக்கும் நான் எப்படிப்பட்ட துணைவனாக இருக்கிறேன், எத்தனை தடவை விவாகரத்து கொடுத்தேன், எத்தனை தடவை குறும்பு காரியம் செஞ்சேன், எத்தனை தடவை அடக்குதலை காண்பித்தேன் அப்படின்னு தன்னைத்தானே பார்க்கணும். ஒரு நாளில் முழு நாள், அந்த முழு நாளினுடைய நடவடிக்கையில் நான் என்னென்ன செய்கிறேன் அப்படின்னு பார்க்கணும். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாபா சொல்கிறாங்க, நிரந்தரமாக நினைவில் இருப்பதற்கான வழி சொல்கிறாங்க. என்னுடையது அப்படிங்கிறத மறந்துடுறது தான் அதுக்கு வழி. அனைத்தும் தந்தையினுடையது. இந்த உடலும் உங்களுடையது கிடையாது, தந்தையினுடையது. தந்தையினுடைய சேவைக்காக கொடுத்திருக்கிறார் அப்படின்னா என்னுடையது என்பது அகன்று விட்டது இல்லையா? என்னுடையது என்பது இல்லை அப்படின்னா ஆத்ம அபிமானியாக இயல்பாகவே ஆகிடுவீங்க. ஒருவேளை தந்தையினுடைய நினைவு கொஞ்சம் அகன்றுச்சு அப்படின்னா மாயா வருது. எப்பொழுதும் இணைந்து இருந்தீர்கள் என்றால் உடல் உணர்வில் கொண்டு வருவதற்கு மாயாவுக்கு தைரியம் இருக்காது. தந்தையை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு பிடிக்கக்கூடாது. எப்பொழுது தந்தையின் துணையிலிருந்து விலகுறீங்களோ அப்போ பலகீனமாகிறீங்க. அந்த நேரம் என்ன செய்வது, எப்படி செய்வது அப்படின்னு யோசிக்கிறீங்க. மாயா மேல் வெற்றி அடைவது கடினம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா தந்தையிடமிருந்து விலகுறீங்க அப்படின்னு அர்த்தம். சர்வ சக்திவான் தந்தையோடு இருக்கிறார் அப்படின்னா இந்த மாதிரி எண்ணம் வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. மாயா தந்தையிடமிருந்து பிரிப்பதற்காக விதவிதமான ரூபத்தில் வருது. நான் செய்ய முடியாது, நான் பலகீனமாக இருக்கிறேன், எப்படி செய்வேன் அப்படிங்கிற இந்த பலகீனமான எண்ணம் மாயா ராவணனின் சேனையில் அகாசூரன் பகாசூரர்கள், அவற்றை கண்டு பயப்படக்கூடாது. நான் எப்பொழுதுமே வெற்றி அடைந்தவன், இதற்கு முன்பும் வெற்றி அடைஞ்சிருக்கிறேன், இப்பொழுதும் அடைவேன் அப்படின்னு எப்பொழுதும் நினைக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. இந்த நாடகத்தில் விசேஷ பாத்திரம் செய்யும் விசேஷ ஆத்மாக்கள் குழந்தைகள் நீங்கள் தான். ஏன்னா அனைவரையும் விட விசேஷத்திலும் விசேஷமானவர் தந்தை. தந்தையோடு சேர்ந்து பாத்திரத்தில் நடிக்கும் ஆத்மாக்கள் இயல்பாகவே விசேஷமானவர்களாக இருப்பாங்க இல்லையா? உலகத்தில் கூட ஒருவேளை ஏதாவது விசேஷ ஆத்மாக்களோடு கொஞ்சம் காலமாவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு போதை வந்துடுது.
ஒருவேளை பிரதம மந்திரியுடன் கொஞ்ச நேரமாவது இருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ போதை இருக்குது. அவரோ இன்று இருக்கிறார், நாளை இல்லாமலும் இருப்பார். ஆனால் இவரோ எவ்வளோ உயர்ந்தவர், மேலும் அழியாதவர் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ போதை இருக்கணும், அந்த அளவு போதை உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நான் தந்தையினுடையவன், தந்தை என்னுடையவர் என்ற ஒரே சீரான போதை எப்பொழுதும் இருக்கணும். தந்தை எப்பொழுதும் கடலாக இருக்கிறார். மேலும் வள்ளலின் குழந்தைகளும் கடல் மற்றும் வள்ளலாக இருக்கிறீங்க. பாபா உதவி செய்யுங்க அப்படிங்கிற இதுவும் இருக்க வேண்டாம். தந்தை தன்னிடம் ஏதாவது வைத்து கொண்டாரா? ஒருவேளை அனைத்தையும் கொடுத்தே விட்டார் அப்படின்னா பிறகு என்ன கேட்பீங்க? பிறந்ததுமே தந்தை கிரீடம், ஆசனம், திலகம் எல்லாத்தையுமே கொடுத்துட்றார். பிறகு ஏன் நீங்கள் கேட்கணும்? ஆகினால என்ன மாதிரியான அதிர்ஷ்டசாலி வேறு யாருமே கிடையாது அப்படி நினைங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இருந்ததும் இல்லை, இருக்கவும் மாட்டாங்க. ஆகையினால எப்பொழுதும் ஆடிக்கொண்டே இருங்க. கர்ம யோகத்தினுடைய பலன் சகஜ யோகா மற்றும் குஷி. கர்ம யோகத்தினுடைய பலன் சகஜ யோகா மற்றும் குஷி. பிரத்யக்ஷ பலன் இங்கேயே பல மடங்கு கிடைக்குது. யார் என்ன செய்கிறாங்களோ அதனுடைய உலகில் என்னென்ன செய்கிறாங்களோ அதை குஷிக்காக செய்கிறாங்க. இது எல்லையில்லாத அழியாத குஷி. மனதால் குஷியாக இருக்கிறதுனால உடலின் நோயும் ஈட்டி போன்றது முள்ளாக ஆயிடுது. அதிகமாக யோசிக்கக்கூடாது. யோசிக்கிறதுனால முடிவெடுக்கும் சக்தி குறைஞ்சிடுது. சோதனை வருது அப்படின்னா பரிபக்குவம் ஆகிறது, பயப்படக்கூடாது. சோதனை அஸ்திவாரத்தை உறுதியாக ஆக்குது. அஸ்திவாரத்தை போடுறாங்க, ஆனால் உறுதியாக்கணும். வெளியில் எவ்வளோதான் குழப்பமாக இருந்தாலும் ஆனால் ஒரு நொடியில் நிறுத்தணும். எவ்வளோதான் விஸ்தாரமானதாக இருந்தாலும் ஒரு நொடியில் சுருக்கத்தில் கொண்டு வந்துடுங்க. சுபாவம், சமஸ்காரம், எண்ணம் மற்றும் சம்பந்தம் அனைத்தையும் ஒரு நொடியில் உள்ளடக்க வேண்டிய பயிற்சி தேவையாக இருக்குது. சுபாவம், சமஸ்காரம், எண்ணம் மற்றும் சம்பந்தம் இது அனைத்தையும் ஒரு நொடியில் உள்ளடக்கும் பயிற்சி தேவையாக இருக்குது. பசி, தியாகம், குளிர், வெயில் அனைத்தும் இருந்தாலும் சமஸ்காரம் வெளிப்படக்கூடாது. சுபாவமும் அந்த நேரத்தில் ஏமாற்றம் கொடுத்துடுது. ஆகையினால சுபாவம், சமஸ்காரம், எண்ணம் அனைத்தையும் உள்ளடக்கிடுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இதைத்தான் உள்ளடக்கும் சக்தி என்று சொல்றது. அந்த மாதிரியான பயிற்சி நிரந்தரமாக இருக்கணும். வெகு காலத்து பயிற்சி உள்ளவராக இருந்தால்தான் இதில் தேர்ச்சி அடைய முடியும். நல்லது. வரதானம்: லௌகீகத்தை அலௌகீகத்தில் மாற்றம் செய்து வீட்டை கோயில் ஆக்கக்கூடிய ஈர்ப்புடையவராக ஆகுக.
ஈர்ப்புடையவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, லௌகிகத்தை அதாவது குடும்ப விஷயத்தை அலௌகிகத்தில் அதாவது ஆன்மீகத்தில் மாற்றம் செஞ்சு வீட்டை கோயிலாக ஆக்குங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் ஈர்ப்புடையவராக ஆக முடியும். இல்லறத்தில் இருந்துக்கிட்டே வீட்டினுடைய சூழ்நிலையை அந்த மாதிரி உருவாக்கு. அதில் எந்த விதமான லௌகீகத்தன்மையும் இருக்க வேண்டாம். யார் வந்தாலும் இது குடும்பம் அல்ல, தெய்வீகமானதுங்கிறது அனுபவம் செய்யணும். இது சாதாரண வீடு கிடையாது, ஆனால் கோயிலுங்கிறது அனுபவம் செய்யணும். இதுதான் தூய்மையான இல்லறத்தில் இருப்பவர்களினுடைய சேவையின் பிரத்யட்ச சொரூபம். ஸ்தானமும் சேவை செய்யட்டும், வாயுமண்டலமும் சேவை செய்யட்டும். எப்படி கோயிலுடைய சூழ்நிலை அனைவரையும் கவர்ந்து இழுக்குது, அப்படி உங்களுடைய வீட்டிலிருந்து தூய்மையினுடைய நறுமணம் வருது அப்படின்னா அந்த நறுமணம் இயல்பாகவே நாலாபுறங்களிலும் பரவும் மற்றும் அனைவரையும் கவர்ந்து இழுக்கும். பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, மனம் புத்தியை உறுதியோடு ஒருமுனைப்படுத்தி பலகீனங்களை அழிச்சிட்டிங்க அப்படின்னா அப்போதான் உண்மையான யோகி அப்படின்னு சொல்லலாம்னு சொல்கிறாங்க. உண்மையான யோகி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மனம் புத்தியை உறுதியோடு ஒருமுனைப்படுத்தி பலகீனங்களை அழிச்சிருவாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.